ஜாலியா படுத்துக்கிட்டா.
Hi hello friends, welcome back to our channel Saranya Venkatesh Gallery. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன விலாக்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த விலாக் தான் பார்க்க போகிறோம். அன்னைக்கு வந்து காலையில் நேரமாக எழுந்தாச்சு. எழுந்துட்டு ஒரு ஒரு வேலையாக பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஏற்கனவே வயலில் வேலை இருந்ததுனால கொஞ்சம் வீடெலாம் க்ளீன் பண்ணாமல் இருந்தது. அன்னைக்கு தான் கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி மாப் போட்டு விட்டு கோயில் கொடுக்கறதுக்காக சுண்டெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு கோயிலுக்கு வந்தாச்சுங்க. நாங்கள் வரப்போ அபிஷேக பூஜை நடந்துகிட்டு இருந்தது. அப்போவே சுண்டலையும் கொண்டு வந்து கோவிலில் கொடுத்தாச்சு. அன்னைக்கு வந்து அங்கேயே சாப்பாடும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து அபிஷேக பூஜை முடிஞ்சிட்டு அடுத்து அலங்கார பூஜை நடந்துட்டு இருந்தது. நாங்கள்லாம் வெளியே தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். உள்ளே ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால உள்ளே உட்காரல. அங்கே வந்து ரெண்டு மூணு மரம் தான் இருக்குது. இன்னும் அதுக்கு ஷீட்லாம் எதுவும் போடலை.
ஏன்?
அதனால் அப்படியே வெளியே அங்கே வேப்ப மரம் இருக்குது. அந்த நிழல்ல எல்லாம் வெளியே ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். எல்லாம் எங்கள் பங்காளி வீட்டார் தான். அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. எல்லாம் கிண்டல் அடிச்சுட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க.
இந்த சாமி.
அப்புறம் அலங்கார பூஜை நடக்க லேட் ஆகும், எல்லாம் சாப்பிட்ருங்க, ஏன் பசியோடு இருக்கீங்கன்னு சொன்னாங்கன்ட்டு அலங்கார பூஜை நடந்துட்டு இருக்கப்பவே எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க.
போண்டே வேப்பங்காயெல்லாம் இருக்குது. அதுல இருந்து உளுந்திருக்கும் வேப்பங்காய்.
நாங்களும் எல்லாம் சரி சாப்பிட்றலான்ட்டு ரெடி ஆயாச்சு. அன்னைக்கு நான் வீட்டில் எதுவும் சமைக்கலைங்க. அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க, கோவில்லையே வந்து சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னதுனால நான் வீட்டில் எதுவும் சமைக்கல. ஹஸ்பண்ட் வந்து அன்னைக்கு வாழைக்காட்டுக்கு மேல் மருந்து தலைச்சல் மருந்து அடிக்க போயிட்டாரு. அவர் போயிட்டு பூஜை நடக்கிற சமயத்தில் தான் வந்தார்.
ம்.
நான் முன்னாடியே வந்துட்டோம். வந்து நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
உக்காந்து சாப்பிடுங்க. ம்.
கோவிலுக்குள்ளே மரம் இருந்தது. அந்த மரத்து நிழல்லையே எல்லாம் சுற்றி ரவுண்டாக உட்காந்துட்டு அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு சாப்பிட்டாச்சுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு கூட்டமாக உட்காந்து சாப்பிட்றதுலாம் ரொம்ப ரேருங்க. எப்போவாவது தான் கிடைக்கும். அப்படி அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சால் அதை வந்து நான் பயன்படுத்திக்குவேன். அன்றைக்கி அந்த மாதிரி தான் ஜாலியாக இருந்துச்சு. அன்றைக்கி டேவே ஒரு டிவோஷ்னல் டே மாதிரி தான் இருந்தது. ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக ஒரு மனசுக்கு ரிலாக்ஸாக இருந்தது. கோவிலுக்கு வந்துட்டாவே நம்ம மனசில் இருக்க எல்லா பாரமும் கடவுள் ஏற்றுக்கிறார் போல். நம்ம வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் அவரை மட்டுமே நினைக்கிறதுனால நமக்கு அது ஒரு மனசில் எந்த பாரமுமே இல்லாத இருக்குது. அப்புறம் கோவில் பூஜையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்புறம் இந்த அம்மன் பற்றி சொல்லி ஆகணும். இவங்க பேர் சேவித்தி அம்மன். இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிட்டு தான் அடுத்து எங்கள் குலதெய்வம் ஐயனாரப்பனுக்கே பூஜை பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பூஜை இவங்களுக்கு தான். அவங்க பெரிய அரச மரத்துக்கு அடியில் இருக்கிறாங்க. அடுத்து ஐயனாரப்பன் கோவிலில் பூஜை முடிஞ்சாச்சு. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் சுண்டல்லாம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி அங்கேயே எல்லாம் உட்காந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே தான் இருந்தோம். ஹஸ்பண்ட் பூஜை ஆகிற டைமில் தான் வந்தார். அதனால் அவர் அப்போ தான் வந்து சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கேயே தான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு விளான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்ருந்தோம். அன்னைக்கு வந்து பூஜைக்கு அபிஷேக பூஜைக்கு நாங்கள் தான் கொடுத்துருந்தோம். நாங்கள் ஹஸ்பண்டோட சித்தப்பா வீட்டார் ரெண்டு பேர் எல்லாம் சேர்ந்து தான் பூஜைக்கு கொடுத்துருந்தோம். பூஜை முடிஞ்சு போகிறப்ப மூணு வீட்டுக்கும் தேங்காய் பழம் பிரசாதம் இதெல்லாம் வந்து பூசாரி கொடுத்துருந்தாரு. தீர்த்தமும் கொடுத்துருந்தாங்க. எல்லாம் வாங்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அடுத்து ஈவினிங் ஒரு கோவிலுக்கு போக போகிறோம். அதுவும் இந்த விலாகில் கண்டினியூ ஆக போகுது. அடுத்து எந்த கோவில் போனோம்னு வீடியோ எண்ட் வரலும் பாருங்கள். எங்கள் குலதெய்வ கோவிலேருந்து வீடு ரொம்ப பக்கம்தான், நடந்தே போகக்கூடிய தூரம் தான். போயிட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோயிலுக்கு ரெடியாக ஆரம்பிச்சாச்சுங்க. ஒரு மூணு மணி போல் தான் அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நம்ம வாழைக்காடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்குது. இது வந்து ஆத்தோரத்தில் இந்த அம்மன் இருக்காங்க. அம்மனை வந்து நாங்கள் வேப்ப மரத்து அம்மன் கோவில் தான் சொல்லுவோம். இப்போதைக்கு வேப்ப மரத்தில் தான் இருக்காங்க. வேப்ப மரத்துக்கு தான் பூஜை பண்ணி செஞ்சிட்ருக்காங்க. அடுத்து கோவில் கட்டுற ஸ்டேஜ்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய விசேஷமாக இருக்கிறப்ப இந்த மாதிரி சாமி உருவம்லாம் வச்சு நல்லா அலங்கார பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அன்றைக்கி அம்மன் ரொம்ப அழகாக இருந்தாங்க. அன்னைக்கு அம்மனுக்கு பண்ணியிருந்த அலங்காரம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பூவெல்லாம் வச்சு அந்த நகை மாதிரிலாம் போட்டு செஞ்சிருந்தது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அடுத்து பூஜை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாலரை போல் தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணாங்க. எப்போவும் ஒரு ரெண்டு மூணு மணி போல் பூஜை ஆகும். அன்னைக்கு இந்த கொஞ்சம் அலங்காரம்லாம் பண்ணதுனால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி.
பூஜை ஸ்டார்ட் பண்ணோன்னே போய் விளக்கு போட சொன்னாங்க. நாங்கள்லாம் விளக்கெல்லாம் போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவர் எப்பயும் செய்கிற மாதிரி பூஜையெல்லாம் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தார். அடுத்து குங்கும அர்ச்சனை பண்ண சொன்னார். அப்புறம் நாங்கள் அது வந்து யாராவது ஒரு ரெண்டு லேடிஸ் வர சொன்னாங்க. அப்புறம் நானும் என்னோடய கோ சிஸ்டரும் போயிருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் அந்த பூஜை. நான் குங்கும அர்ச்சனை பண்ணேன், அவங்க வந்து
அங்க வந்துட்டு எப்ப வேணாலும் வண்டி எடுத்துட்டு வந்துடலாம்.
ஆமா, இல்லைன்னா அப்புறம் அங்கேருந்து பஸ்
பூ அர்ச்சனை பண்ணினாங்க. எல்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம்
ம்.
சிரமம்.
பூஜை எல்லாம் முடிஞ்சது.
சொல்லிட்டு இப்போ லட்சுமணன் தான் போயிட்டு வண்டி போட்டு போறாரு.
அப்புறம் குழந்தைக்கு எடைக்கு எடை காசு போடுறதுக்காக அந்த எடை இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நல்லா பீச் ஆடுது.
மகேஷா புடிச்சுக்கோல, தலையை பத்திரம்.
அடுத்து பாப்பாவுக்கு எடைக்கு எடை காசு போட்டாங்க. பாப்பா அதில் படுக்க வைக்கவும் கொஞ்ச நேரம் அழுந்தாங்க. ஆனால் சாமிக்கிட்ட கொண்டு போனோடனே அழகவே இல்லை, அமைதியாயிட்டாங்க.
ஜாலியா படுத்துக்கிட்டா.
நல்லபடியாக குழந்தைக்கும் எடைக்கு எடை காசு போட்டு அடுத்து அன்னதானத்துக்கு ரெடி ஆயாச்சுங்க. சாப்பாடு அங்கேயே எப்போவுமே கோவிலுக்கு போனால் சாப்பாடு அங்கே கொடுப்பாங்க. அன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக செஞ்சுருந்தாங்க. சாப்பாடு, புளிக்குழம்பு, ர ரசம், நல்லா பெரிய அப்பளம், அப்புறம் ஜிலேபி ஜி, அப்புறம் அங்கே எப்பயும் கொடுக்குற ஒரு பிரசாதம் அவலில் செய்வாங்க. அது ரொம்ப நெய் ஊற்றி செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது சக்கரை பொங்கல் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. நான் எனக்கு ஒரு பிளேட், அவருக்கு ஒரு பிளேட் வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சுங்க.
நாங்களும் சாப்பிட்டு எலுமிச்சம்பழம் தீர்த்தம் அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. காலையில் வாழைக்காட்டுக்கு தலைச்சல் மருந்து அடித்ததுனால தண்ணி எடுத்து விடலைங்க. அதனால் ஈவினிங் எடுத்து விடலான்ட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரப்போ தான் வாழைக்காட்டுக்கு தண்ணி எடுத்து விட்டு நானும் அவரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த விலாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.